டாக்டர் விகடன் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பாக்குறீங்களா? எங்க பார்த்தாலும் சளி, அதே நேரத்துல இருமல், காய்ச்சல், இப்படி பல விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் மேல் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த ஆண்மை குறைவு அப்படின்ற பிரச்சனையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் ஆனது தூதுவளை. ஸோ தூதுவளை கீரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பாட்டி வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு 2 வேளையாவது நமக்கு தூதுவளை கீரையில ஒரு கஷாயமோ இல்ல ஒரு துவையலோ அரைச்சி தருவாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த தூதுவளை அப்படின்றது மருந்தா மட்டும்தான் பாக்குறோமே தவிர நம்மளுடைய உணவுல அதுவும் ஒரு முக்கியமான ஒரு கீரை அப்படின்றதையே நம்ம மறந்துட்டோம். இந்த தூதுவளை அப்படின்னாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாருக்குமே வந்து ஐயோ இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த தூதுவளை கஷாயம் எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 10 தூதுவளையோட இலையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம சுக்கு இல்லைன்னா இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த சுக்கு இஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜிஞ்சரோல் இருக்கிறதுனால நமக்கு நுரையீரல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் இது ரொம்பவே நல்லது. இது கூட ஒரு 2 பூண்டை குட்டி குட்டியா கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நம்ம கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கும் போது நல்லா சூப்பு மாதிரி இருக்கும். அதே நேரத்துல நம்மளுடைய தொண்டைக்கு நல்ல இதமாவே இருக்கும். இப்போ கிளைமேட் இப்படி மாறி வர்றதுனால எங்க பார்த்தாலும் இருமல், தும்பல், சளி அப்படின்றது இருக்கு. ஆக்சுவலா இந்த தும்பல் எல்லாமே எதனால வருதுன்னா, கிருமிகள், அந்த சளியே வந்து வைரல் அட்டாக் வர்றதுனாலதான் நமக்கு வரும். இந்த சளியிலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய உடலுக்கு நம்ம ஏதாவது தூசோ இல்ல கிருமியோ உள்ள போகும்போது நம்மளுடைய பாடி வந்து அதை ரியலைஸ் பண்ணுது. ஸோ ஒரு ஃபாரின் பார்ட்டிகல் உள்ள வந்துருச்சு அப்படின்னும் போது அதை எதிர்த்து போராடக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி, அந்த டிஃபென்ஸ் நடக்கும் போது நம்ம உடம்புல வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. ஸோ அந்த கிருமியையோ இல்ல அந்த தூசையோ அது வெளியேற்ற வந்து நம்ம உடம்பு இந்த கோழைய உற்பத்தி பண்ணுது. அதுதான் சளி. இந்த சளிய வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த தூதுவளை கஷாயம் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குங்க. இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாயந்தர வேலையில நம்ம வந்து டீக்கு பதிலா இதை ஒரு டம்ளர் நம்ம குடிச்சிட்டு வரும்போது தொடர்ந்து ஒரு 7 நாள் நம்ம குடிச்சோம் அப்படின்னாலே நமக்கு அந்த கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு இது ரொம்ப நாளாவே இந்த சளி வந்து இருந்து அந்த சளியோடைய கலரே வந்து மாறி இருக்கும். ஒரு மஞ்சள் நிறமாவும் இல்ல பச்சை நிறமாவும் அப்படி கட்டி கட்டியா சளி இருக்கும். அது தொண்டையிலேயே எனக்கு அந்த கோழை வந்து ஒரு ரப்பர் மாதிரி எல்லாம் இழுக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இதை வந்து நம்ம துவையெல்லாம் அரைச்சு கொடுக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் உளுந்து, தேங்காய், இஞ்சி, ஒரே ஒரு பூண்டு வச்சு நம்ம ஒரு 10 இலையெல்லாம் நம்ம அரைச்சி துவையெல்லாம் எடுத்து சாப்பிடும் போது நமக்கு வந்து அது சுவையும் நல்லா இருக்கும். அதே நேரத்துல அவங்களுக்கு இந்த கட்டி கட்டியா இருக்கக்கூடிய சளிய இலக்கி நம்மளுடைய மலம் மூலியமா வெளியேற்றுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த துவையலை நம்ம சளி இருந்தாதான் சாப்பிடணுமா? அப்படி இல்லை. நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் இதை நம்ம சாப்பிடும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புல வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர் கோத்து இருக்கும். அதுலயும் இந்த சைனஸ் ப்ராப்ளத்துல ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. தலைக்கு குளிச்சுட்டு சரியா ஆற வைக்காம இருக்கிறது, நம்மளுடைய சைனஸ் கேவிட்டியில அந்த நீர் வந்து கோத்திருக்கும் போது தலைவலி அதிகமாவே இருக்கும், தும்பல் ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவாவும் இருப்பாங்க. ஸோ அந்த நேசல் பிளாக், ரன்னிங் நோஸ், இந்த மாதிரி எல்லா சளி தொந்தரவுக்குமே இந்த தூதுவளை கஷாயம் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குங்க. இவங்க துவையலாவும் சாப்பிடலாம், இல்ல இந்த மாதிரி கஷாயமாவும் எடுத்துக்கலாம். ஈவன் இதை வந்து நம்ம ஆவி பிடிக்கும் போது அந்த இலைய தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு தூதுவளை இலைய போட்டு நல்லா வாயை திறந்து நம்ம தொண்டை வரைக்கும் அதை நம்ம எடுத்துக்கும் போது இது நம்மளுடைய அந்த அலர்ஜிக் ரியாக்ஷனை வந்து குறைக்குது. அதே நேரத்துல சைனஸ் கேவிட்டியில தங்கி இருக்கக்கூடிய அந்த நீரை எடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த தூதுவளை வந்து சளிக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் இது ஆண்மை குறைவுக்கும் இது ரொம்பவே நல்லது. அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க, இந்த தூதுவளையோடைய இலை, அதோடைய பூ, அதோடைய பட்டை, இந்த கீரை, இது எல்லாமே வந்து ஒரு மெடிசினல் எஃபெக்ட் உடையது. ஆக்சுவலா இதுல வந்து எல்லாமே வந்து போட்டு நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி நம்ம தண்ணியில சுடு தண்ணியில கலந்து குடிச்சாலும் நமக்கு பயங்கர எஃபெக்டிவா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பெர்முடைய கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதுல ஒரு சிலருக்கு வந்து அந்த கவுண்ட் இருந்தாலும் மொட்டிலிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து குழந்தையின்மையுடைய பாதிப்பு ஜாஸ்தியாவே இருக்கும். இந்த தூதுவளைய நம்ம வந்து கூட்டா செஞ்சு சாப்பிடும் போது அவங்க தினசரி அவங்க சாப்பிட்டுட்டு வரும்போது பருப்பு போட்டு அதை நம்ம கடைஞ்சி கூட்டு மாதிரி நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்படி நம்ம சாப்பிடும் போது அவங்களுடைய அந்த ஸ்பெர்ம் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுது. அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த ஸ்பெர்ம் மொட்டிலிட்டியா இருக்கட்டும், இல்ல சில பேருக்கு வந்து அந்த நர்வ் வீக்னஸ் இருக்கும், அதனால ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஃபீலும் இருக்கும். சில பேருக்கு இயர்லி எஜாகுலேஷனும் இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து சீக்கிரத்துல வந்து எரெக்ஷன் ப்ராப்ளமும் இருக்கு, அந்த விந்துக்கள் வந்து வெளியேறது ரொம்ப வேகமாகவும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே தூதுவளை ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெடிசன்னே சொல்லலாம். இந்த கீரையை நம்ம ரெகுலரா அவங்க கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு இதோடைய கவுண்டை இன்க்ரீஸ் பண்ண முடியுது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் சோர்வு ஜாஸ்தி இருக்கும். அந்த நர்வ் வீக்னஸ் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தல தள்ளன்னு இருப்பாங்க, கை கால்லாம் நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே ஸ்டாமினாவே இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த தூதுவளைய பொடி பண்ணி நம்ம வெயில்ல நல்லா காய வச்சுட்டு அதை வந்து அரைச்சி பொடி பண்ணி கொஞ்சமா நெய் விட்டு அவங்க எடுத்துக்கும் போது இது வந்து அவங்களுடைய அந்த நர்வ் வீக்னஸை வந்து குறைக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டு பிரச்சனைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல கசப்பு சுவை கம்மியா இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும். ஆனா அதுக்காக அவங்க வேப்பலெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அதுவே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி கவுண்டை வந்து கம்மி பண்ணும். ஆனா அதுக்கு பதிலா இந்த மாதிரி தூதுவளையை நம்ம எடுத்துக்கும் போது அவங்களுடைய நர்வஸ் சிஸ்டத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியுது, அந்த வீக்னஸையும் குறைக்க முடியுது. அதே நேரத்துல அந்த ஆண்மை இதை வந்து அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த தூதுவளைய வந்து இப்படி தான் எடுத்துக்கணுமா அப்படின்றது இல்லை, நம்ம வந்து ரெகுலராகவே அதை வந்து நம்ம அந்த கீரையை அப்படியே மென்று சாப்பிடவும் முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுக்கும் போதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தொண்டையில வரக்கூடிய இந்த சோர் த்ரோட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி தொண்டை கரகரப்பு இருக்கும். அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து உணவு எடுத்துக்கும் போது அங்கேயே வந்து சிக்கிக்கும், ரொம்ப காரம்லாம் கூட எடுத்துக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட தொண்டையில வரக்கூடிய புண்ணை வந்து ஆத்துறதுக்கும் அந்த தூதுவளை ரொம்பவே எஃபெக்டிவா இருக்குங்க. ஸோ அந்த தண்ணியை கொதிக்க வச்ச தண்ணிய ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு 5 தூதுவளைய போட்டு நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சு வெது வெதுப்பா இருக்கும் போது நம்ம தொண்டையில வச்சு அதை கார்கிள் பண்ணோம் அப்படின்னா இந்த தொண்டையில புற்றுநோய் ஏற்படாமையும் தடுக்குது. ஈவன் இது வந்து நம்மளுடைய ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வாயில வந்து துர்நாற்றம் ஏற்படும். அதே நேரத்துல நமக்கு வந்து லிச்சின் பிளானஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வாயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல ஒரு கோடு மாதிரி வரும். அது வந்து அப்படியே இந்த வாய் லிப்ஸோடைய நுனியில இருந்து உள்ள நம்மளுடைய அந்த கடாப்பல் வரைக்கும் அந்த கோடு மாதிரி இருக்கும். அது அப்படியே பிரான்ச்சஸ் மாதிரி அந்த கருப்பு கலர்ல அப்படியே போயிட்டே இருக்கும். இது கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு புற்றுநோயா மாறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகமா இருக்கும். அந்த ஸ்டேஜ்லயே இந்த மாதிரி நம்ம தினசரி இந்த தூதுவளை இலைய நம்ம நல்ல மென்னு அந்த சாறு வந்து நம்ம மியூக்கஸ் லேயர்ல மெயின்டைன் பண்ணிட்டே வரும்போது நமக்கு அந்த மாதிரி அது புற்றுநோயா மாறாம இருக்கிறதுக்கும் அந்த லிச்சன் பிளானஸ் நல்லாவே வந்து ஹீல் ஆகிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இது வெறும் தொண்டையில வரக்கூடிய புற்றுநோயை மட்டும் தடுக்கிறலங்க, ஈவன் பெண்களுக்கு கர்ப்பப்பையில ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோயையும் தடுக்குது. இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா யூட்ரைன் ஃபைப்ராய்டு இருக்கும், அதனால அவங்களுக்கு வந்து வயிறு வலி இருக்கும். சில நேரத்துல மாதவிடாய் வந்து அதிகமா ரத்தப்போக்கு போயிட்டே இருக்கும். இதனால கர்ப்பப்பையை எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அவங்களும் இந்த தூதுவளைய கஷாயமாவும் எடுத்துக்கலாம். இல்ல அவங்க வந்து இந்த பொடிய தேன் கலந்து அவங்க சாப்பிட்டுட்டு வரும்போது கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அந்த புற்றுநோயோடைய வீரியத்தை குறைக்குது. நாள்பட நாள்பட அதோடைய சைஸை குறைச்சு அந்த கட்டி சுருங்க வைக்கிறதுக்கு இந்த தூதுவளை ஹெல்ப் பண்ணுது. இது கூட நிறைய நம்ம தண்ணி குடிக்கிறது அவசியம். ஏன்னா நம்ம பாடிய டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த தூதுவளை எடுத்துக்கும் போது நம்ம கண்டிப்பா ஒரு நாளைக்கு 3ல இருந்து 3.5 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கும் போது இதோடைய எஃபெக்ட் நமக்கு இன்னும் அடிஷ்னலாவே கிடைக்கும். இந்த தூதுவளை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் புற்றுநோய் தடுக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்ப்ரெட்டிங்கை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னாக்கா பக்கத்துல இருக்கிற செல்ஸ் எல்லாத்தையும் பாதிப்பை ஏற்படுத்தி அது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆயிட்டே போகும். அது வந்து இந்த தூதுவளை நம்ம எடுக்கிறதுனால அந்த மெட்டாஸ்டேசஸை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு அது சீக்கிரமா ஆறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணி நம்மளுடைய உடல்ல அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் லெவலை வந்து ஜாஸ்தி ஆக்குது, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்குது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.